அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாட்காட்டி கலியுகாப்தம் 5124, சோபகிருது வருடம் மாசி மாதம் 24ஆம் தேதி வியாழக்கிழமை, ஆங்கில தேதி 7/3/2024. நல்ல நேரம் காலை 10:30 மணி முதல் 11:30 மணி வரை. ராகு காலம் மதியம் 1:30 மணி முதல் 3 மணி வரை. யமகண்டம் காலை 6 மணி முதல் 7:30 மணி வரை. இன்றைய ராசி பலன்கள். மேசராசி நேயர்களே, உறவினர்களின் வழியில் மகிழ்ச்சியான சூழல் உண்டாகும். செயல்பாடுகளில் மாற்றம் ஏற்படும். பயணங்களின் மூலம் ஆதாயம் உண்டாகும். உடல் ஆரோக்கியம் மேம்படும். சக ஊழியர்களின் எண்ணங்களை புரிந்து கொள்வீர்கள். வியாபாரம் நிமித்தமான சிந்தனைகள் அதிகரிக்கும். மறதி நிறைந்த நாள் இந்நாளாகும். உங்களது அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் 1. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். ரிஷபராசி நேயர்களே, செயல்பாடுகளில் இருந்து வந்த சோர்வு நீங்கும். குடும்பத்தில் அமைதி ஏற்படும். இழுபறியான பணிகளை செய்து முடிப்பீர்கள். உறவினர்களிடம் எதிர்பார்த்த சில உதவிகள் கிடைக்கும். புண்ணிய ஸ்தலங்களுக்கு சென்று வருவீர்கள். வியாபார விஷயங்களில் பொறுமை வேண்டும். உத்தியோகத்தில் புதிய வாய்ப்பு கிடைக்கும். ஓய்வு நிறைந்த நாள் இந்நாளாகும். உங்களது அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 2. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம். மிதுனராசி நேயர்களே, நினைத்த காரியங்களில் அலைச்சல் உண்டாகும். எதிர்பாராத சில வாய்ப்புகள் அமையும். பயனற்ற பேச்சுகளை தவிர்க்கவும். கொடுக்கல் வாங்கலில் கவனம் வேண்டும். வேலையாட்களிடத்தில் பொறுமையுடன் செயல்படவும். உயரதிகாரிகளால் சிறு சிறு நெருக்கடிகள் ஏற்பட்டு நீங்கும். நிதானம் வேண்டிய நாள் இந்நாளாகும். உங்களது அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் 5. அதிர்ஷ்ட நிறம் வெளிர் சிவப்பு நிறம். கடகராசி நேயர்களே, திறமைகளை வெளிப்படுத்துவதற்கான வாய்ப்புகள் கிடைக்கும். தாயாரின் ஆரோக்கியம் மேம்படும். சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு மனம் மகிழ்வீர்கள். பயணங்களால் அனுகூலம் உண்டாகும். பழைய சிக்கல்கள் படிப்படியாக குறையும். தந்திரமான சில விஷயங்களால் லாபத்தை உருவாக்குவீர்கள். அதிகாரிகளிடத்தில் நெருக்கம் அதிகரிக்கும். நன்மை நிறைந்த நாள் இந்நாளாகும். உங்களது அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 9. அதிர்ஷ்ட நிறம் வெண்மஞ்சள் நிறம். சிம்மராசி நேயர்களே, தந்திரமாக செயல்பட்டு சில காரியங்களை செய்து முடிப்பீர்கள். உறவினர்களிடத்தில் மதிப்பு மேம்படும். கால்நடைகள் மூலம் ஆதாயம் ஏற்படும். அரசு சார்ந்த உதவிகள் சாதகமாகும். பயணங்களின் மூலம் புதிய அனுபவம் ஏற்படும். சிந்தனைகளில் இருந்து வந்த தடுமாற்றம் குறையும். எதிர்பாராத சில தனவரவுகள் கிடைக்கும். கவலை விலகும் நாள் இந்நாளாகும். உங்களது அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 3. அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு நிறம். கன்னிராசி நேயர்களே, எதிர்காலம் சார்ந்த சில முடிவுகளை எடுப்பீர்கள். உயர்கல்வியில் இருந்து வந்த குழப்பம் விலகும். சிக்கனமாக செலவு செய்து சேமிப்பை மேம்படுத்துவீர்கள். உறவினர்களின் வருகை உண்டாகும். வியாபாரத்தில் மாற்றமான சூழல் ஏற்படும். உத்தியோகத்தில் விவேகத்துடன் செயல்படவும். மனதில் புதுவிதமான கனவுகள் பிறக்கும். பக்தி நிறைந்த நாள் இந்நாளாகும். உங்களது அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் 1. அதிர்ஷ்ட நிறம் பொன்னிறம்.
துலாம் ராசி நேயர்களே, நினைத்த சில பணிகளில் தாமதம் உண்டாகும். உறவினர்களின் வழியில் அனுசரித்து செல்லவும். இழுபறியாக இருந்து வந்த சில வேலைகளை செய்து முடிப்பீர்கள். வியாபாரத்தில் ஒத்துழைப்பு கிடைக்கும். கணவன் மனைவிக்கிடையே பொறுமை அவசியம். உத்தியோகத்தில் சூழ்நிலை அறிந்து செயல்படவும். சிந்தனைகளில் கவனம் வேண்டும். நிறைவு நிறைந்த நாள் இந்நாளாகும். உங்களது அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் 1. அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். விருச்சகம் ராசி நேயர்களே, சுபக நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வீர்கள். பழைய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். ஒப்பந்தங்களில் இருந்து வந்த தாமதங்கள் விலகும். நண்பர்களின் ஒத்துழைப்பு கிடைக்கும். மனதளவில் புதிய நம்பிக்கை பிறக்கும். உத்தியோகத்தில் பொறுப்புகள் மேம்படும். வியாபாரத்தில் புதுவிதமான அனுபவம் ஏற்படும். பெருமை நிறைந்த நாள் இந்நாளாகும். உங்களது அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு. அதிர்ஷ்ட எண் 5. அதிர்ஷ்ட நிறம் சாம்பல் நிறம். தனுசு ராசி நேயர்களே, கணவன் மனைவிக்கிடையே இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் குறையும். உடல் தோற்றப்பொழிவு மேம்படும். எதிர்பாராத சில தனவரவுகளால் சேமிப்பு அதிகரிக்கும். பேச்சு வன்மையால் காரிய அனுகூலம் ஏற்படும். வேலையாட்களிடத்தில் பொறுமை வேண்டும். புதிய வேலை சார்ந்த எண்ணங்கள் கைகூடும். ஆர்வம் நிறைந்த நாள் இந்நாளாகும். உங்களது அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 3. அதிர்ஷ்ட நிறம் இளம் ஆரஞ்சு நிறம். மகர ராசி நேயர்களே, விமர்சன பேச்சுக்கள் ஏற்பட்டு நீங்கும். செயல்பாடுகளில் ஒருவிதமான ஆர்வமின்மை உண்டாகும். கடன் சார்ந்த சிந்தனைகள் அதிகரிக்கும். எதிர்பார்த்த சில பணிகளில் காலதாமதம் உண்டாகும். உடன் பிறந்தவர்கள் ஆதரவாக இருப்பார்கள். வேலையாட்கள் பற்றிய புரிதல் அதிகரிக்கும். தன்னம்பிக்கை வேண்டிய நாள் இந்நாளாகும். உங்களது அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 9. அதிர்ஷ்ட நிறம் வெளிர் மஞ்சள் நிறம். கும்பராசி நேயர்களே, விடாப்பிடியாக செயல்பட்டு நினைத்ததை செய்து முடிப்பீர்கள். குழந்தைகளின் வழியில் அலைச்சல் ஏற்படும். புதிய நபர்களின் அறிமுகத்தால் மாற்றம் உண்டாகும். விலையுயர்ந்த பொருட்களில் கவனம் வேண்டும். வியாபாரத்தில் மறைமுக போட்டிகள் மேம்படும். சக ஊழியர்களிடத்தில் அனுசரித்து செல்லவும். பகை விலகும் நாள் இந்நாளாகும். உங்களது அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு. அதிர்ஷ்ட எண் 5. அதிர்ஷ்ட நிறம் சாம்பல் நிறம். மீனராசி நேயர்களே, பொது காரியங்களில் ஆர்வம் ஏற்படும். பெற்றோர்களின் ஒத்துழைப்பு கிடைக்கும். சுப காரியங்களை முன்னின்று நடத்துவீர்கள். எதிர்பாராத சிலரின் சந்திப்பு உண்டாகும். வியாபாரத்தில் மேன்மை ஏற்படும். உத்தியோகத்தில் முயற்சிகள் சாதகமாகும். வெளிவட்டாரத்தில் மதிப்பு அதிகரிக்கும். வெற்றி நிறைந்த நாள் இந்நாளாகும். உங்களது அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் 2. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம்.